வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜி வந்து மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்னு சொல்கிறாங்க இல்லையா? அதில் வந்து எல்லா விதமான குறிப்புகளும் சொல்லியிருக்காங்க அஸ்ட்ராலஜியில். இப்போ மருத்துவத்துக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது சார்? இதை பற்றி பழங்காலத்தில் நிறைய குறிப்புகள் இருக்கா? என்ன சொல்லிட்டு இருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள்லாம் அப்படின்றத சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாம்மா. மருத்துவம் அப்படின்னு வரும்போதே இப்போது நல்ல ஒரு பாயிண்ட் முதல்ல சொல்லும்போதே சொன்னீங்க, அஸ்ட்ராலஜி வந்து மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறீங்களா. கிட்டத்தட்ட அஸ்ட்ராலஜியில் ஒருத்தவங்க நல்லா தயாராகணும். அதாவது வந்து இதை வணிக ரீதியாகவோ ஒரு ஜாதகத்தை பார்த்தா எவ்வளோ கிடைக்கும், இதனால் என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னு பார்க்காம இந்த சொசைட்டிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சி அதிலேயே வந்து தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிறாங்கல்ல, அவங்க வந்து நிறைய உண்மைகளை வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. இப்போ நம்மளுடைய சித்தர்கள் காலத்திலேயே பார்த்திங்கன்னா, சித்தர்கள்லாம் பார்த்திங்கன்னா வானசாஸ்திரம், கெமிக்கல் சம்மந்தப்பட்டதில் ரசவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து தான் மருந்து எடுக்கிறது, எல்லாமே எடுக்கிறது. அப்புறம் ஜோதிடம், யோகங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து பல்வேறு விதமான யோகங்கள், தியானத்தில் ஆரம்பித்து பல்வேறு விதமான யோகங்கள் இருக்குது. இது எல்லாத்துலேயும் அவங்க தன்னிறைவு பெற்று விளங்கும் போது அவங்க வந்து அதில் கண்டறிந்த உண்மைகளை வந்து அந்த காலத்துலேருந்து பதிவு செஞ்சுட்டு வச்சுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா அகத்தியர் அப்படின்னு எடுக்கிறோம், தேரையர் அப்படின்னு எடுக்கிறோம், நிறைய பேர் இருக்காங்க. காகபூஜண்டர், நிறைய அந்த 18 சித்தர்களில் நிறைய பேர் வந்து ஜோதிடத்தை பற்றி அந்த காலத்தில் நிறைய குறிப்பு எழுதியிருக்காங்க, மருத்துவத்தை பற்றி எழுதியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம நினைக்கிறோம்ல, இந்த நவரத்னங்கள்லாம் பற்றி அதை ஏற்கனவே பேசியிருக்கோம்ல, இதுலேருந்து எப்படி மருந்து எடுக்கிறது, மூலிகைகள்லேருந்து எப்படி மருந்து எடுக்கிறது, இதை எப்படி கொடுக்கறது, இதை சாராக கொடுக்கறதா இல்லை டேப்லெட் ஃபார்மில் கொடுக்கறதா, இந்த பவுடர்னு சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் சூரணம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது எதுக்கு எதோட கலந்து கொடுக்கறது, என்ன அளவு கலந்து கொடுத்துருக்குது, இப்படியெல்லாம் நிறைய சித்த வைத்திய குறிப்புகள் இருக்குது. இருந்தாலும் சித்த வைத்தியத்தில் சம்மந்தப்பட்டவங்க, அந்த துறை சேர்ந்தவங்க தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். இப்போ ஜோதிடம் அப்படின்னு வரும்போது இவங்க வந்து மருத்துவர் ஆகாங்களா? அதாவது அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா மணி மந்திர ஔடதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜோதிடர் அப்படின்னு பார்த்தா இதில் வந்து மணி மந்திர ஔடதம் அப்படின்னா மணிங்கிறது ஜோதிடம், மந்திரம்ங்கிறது ஸ்லோகன்களை சொல்கிறது, ஔடதம்ங்கிறது மருத்துவம். அப்போது ஒரு ஜோதிடர் மருத்துவமும் தெரிஞ்சு வச்சுருப்பார், மந்திரமும் தெரிஞ்சு வச்சுருப்பார். ஒரு மந்திரத்தை ஓதக்கூடியவர்கள் மருத்துவத்தையும் தெரிஞ்சிருப்பாங்க, ஜோதிடத்தையும் தெரிஞ்சிருப்பாங்க. அப்போ இது மூணு ஒன்றோட ஒன்று பிரிக்க முடியாததாக இருந்த ஒரு காலகட்டம். அதனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சித்த வைத்தியத்தை போய் நம்ம ஒரு வைத்தியம் பார்க்க போனோம்னா, நான் சொல்கிறது முற்காலத்தில் போனோன்னே என்ன பண்ணுவார், அப்படி பார்த்துட்டு சூரியன் அப்படி அண்ணாந்து பார்த்துட்டு சூரிய உதயத்தை வச்சு ஒரு நேரத்தை கணிப்பார். இந்த நேரத்தில் என்னென்ன கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்பார். இந்த கிரக நிலைகள் படி இவன் வந்து என்ன நோய்க்காக வந்திருக்கான், இது எவ்வளோ நாளில் குணமாகும், இல்லை ரொம்ப நீடிக்குமா, இல்லை குணமாகாமலே போயிடுவோமா அப்படிங்கிறத அதில் ஒரு முதல்ல கணக்கு போடுவார். அடுத்தது அவனோட கையை பிடிச்சி பார்ப்பார். இந்த வாத நாடி, பித்த நாடி, சிலேத்தும நாடி இருக்காங்கல்ல, இதில் வந்து மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நாடி துடிப்பு இருக்கு இல்லையா, இந்த நாடி துடிப்புகளோட ஏற்ற இறக்கங்களை வச்சு இப்போ சொல்கிறோம்ல, பல்ஸ் இத்தனை எண்ணிக்கை இத்தனை செகண்டில் இருக்கும், இத்தனை நிமிஷத்தில் இருக்கும்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அவங்களுக்கு அதில் உள்ள ஏற்ற இறக்கத்தை வச்சு இது என்ன சம்மந்தப்பட்ட டிசீஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களே கையை பிடிச்சி அந்த நோயை கண்டுபிடிச்சி சொல்லணும். நம்ம தலைவலிக்குது உடம்பு வலிக்குதுன்னு நம்ம சொன்ன பிறகு சொல்கிறது இல்லை. அப்போது அடுத்தது ஔடதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஔடதம் தான் இப்போ மருத்துவத்தை சொல்லியிருக்கோம். மந்திரம் அப்படின்னா ஏதோ மந்திரம் தந்திரம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. சில வார்த்தைகள், சில பிரயோகங்கள், சில வார்த்தைகளை உச்சரிக்கும் போது அது வந்து சில விதமான ஒலி அலைகள் வந்து உடம்புல சில விதமான மாற்றங்களை ஏற்படுத்துது. இப்போது ஒரு நல்ல இசையை கேட்கும்போது நம்மள அறியாமல் நம்ம மனசு தாளம் போடுது, லயிக்குது இல்லை. இது மாதிரி சில மந்திர வார்த்தைகள், இந்த மந்திர வார்த்தைகள்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் தமிழர்கள் முன்னோடிகளாக இருந்திருக்காங்க. அதே போல் இந்தியாவோட பல்வேறு தரப்புலேருந்து இந்த மந்திர ஒலிகள்லாம் வந்திருக்கு. இந்த மந்திர ஒலிகளை நாம் கேட்கும்போதும் இதை உச்சரிக்கும் போதும் உடல் ரீதியாக இப்போது சில வார்த்தைகளை உச்சரிக்கும் போது வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா. அப்போ அடி வயிற்றுலேருந்து சில வார்த்தைகள் வரும், தொண்டையிலேருந்து சில வார்த்தைகள் வரும், நுனி நாக்குலேருந்து சில வார்த்தைகள் வரும்ல. இந்த மாதிரி ஒலி அலைகளை வச்சு விலங்குகளை கட்டுப்படுத்துறது, பறவைகளை கட்டுப்படுத்துறது. காட்டுக்கு தனியாக தவம் புரிய போனவன் வந்து தனிமை விரும்பி தானே காட்டுக்கு தவம் புரிய போகிறார் சாமியார், ஞானிகள். அந்த மாதிரி இந்த தவ நிலையில் இருக்கும்போது ரொம்ப ஆபத்தான விலங்குகள், சிங்கம், புலி, கரடி, கழுத புலி, இந்த மாதிரி வந்து செந்நாய்கள் இந்த மாதிரி தாக்கும்போது அவங்க வந்து அவங்களுக்குள்ள சக்தியை வச்சு அதை திரும்ப அழித்து கொன்னுடலாம். ஆனால் அந்த மாதிரி அழித்து கொன்னா அது ஒரு உயிரினத்தை வந்து அழித்த ஒரு பாவம் புதுசாக சேரும் இல்லையா. அதனால் என்ன பண்ணுவாங்க, சில மந்திர ஒலி அலைகளை வச்சு தன்னை நெருங்காத அளவுக்கு அவங்க கட்டுப்படுத்திக்குவாங்க. இதுக்கு மந்திரம். அப்போ நோய்களையும் அந்த மந்திரங்களை பயன்படுத்தி இந்த நோய்களை கட்டுப்படுத்த முடியும், நோய்களை விரட்ட முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல. ஸோ மணி, மந்திர, ஔடதம் இது மூன்றும் அறிந்த நம் முன்னோர்கள் தான் மருத்துவத்துக்கும் ஜோதிடத்துக்கும் தொடர்பு என்னங்கிறதையும் தெளிவாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ இன்றைக்கி நாம் பார்க்குறதுங்கிறது வந்து ஏதோ இன்றைக்கி நம்ம புதுசாக எடுத்து இந்த சப்ஜெக்டோட இந்த ஜோதிடத்தை எப்படி மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்கிறது இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம ஏற்கனவே மூன்று நாடிகள் சொல்லியிருக்கோம்ல, வாத நாடி, பித்த நாடி, சிலேத்தும நாடின்னா வாதம் அப்படிங்கிறது வாயு சம்மந்தப்பட்டது இல்லையா. இதுக்கு வந்து புதனும் சனியும். பித்தம் அப்படிங்கிறது சூட்டோட சம்மந்தப்பட்டது இல்லையா. இதுக்கு வந்து சூரியன், செவ்வாய், அப்புறம் வந்து பாம்பு கிரகங்கள் ராகு கேது அப்படின்னு எடுத்துருவாங்க. அப்புறம் மூணாவதாக எஞ்சி நிற்கிறது சிலேத்தம் அப்படிங்கிறது நீர் சம்மந்தப்பட்டது இல்லை. இதுக்கு சந்திரனும் சுக்கிரனும் சம்மந்தப்பட்டது. இது வந்து நாம் இப்போ சொல்கிறது மேலோட்டமாக தான் சொல்கிறோம். இன்னும் டெப்த்தாக டீப்பாக இறங்கி போகும்போது இந்த மருத்துவத்தை இன்னும் நிறையா சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம்ல, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய், சூரியன், கேது இது மூணு தான் வந்து மருத்துவத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள் கேதுவோட நட்சத்திரத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தாலும் சரி, இல்லை வந்து சூரியன் செவ்வாய் நட்சத்திரத்தில் கேது இருந்தாலும் சரி, இல்லை இந்த நட்சத்திரங்களுக்குள்ளே இந்த 3 கிரகங்கள் மாறி மாறி இருந்தால் கூட அவங்க வந்து மருத்துவத்துறைக்கு தேர்வாகிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். சப்போஸ் மருத்துவமே தெரியலன்னா கூட கை வைத்தியமாவது தெரிஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க.
சார், இப்போ சோஷியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டு வர்றது என்னென்னா டிஎன்ஏ ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
டிஎன்ஏ அப்படின்னா என்ன சொல்லுவோம்?
மரபணு.
மரபணு தானே நம்ம சொல்கிறது. டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் ஆசிட், இன்னொன்று வந்து ரிபோ நியூக்ளிக் ஆசிட், அது வந்து ஆர்என்ஏ. அப்போ டிஎன்ஏ ஆர்என்ஏ அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. இப்போது ஒரு பொண்ணை பற்றி சொல்லும்போது தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. தாயை வந்து தண்ணீர் துறையில் பார்த்தா பொண்ணை போய் வீட்டில் தான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிம்பாங்க. சில பிள்ளைகள் சில சாதனைகள் பண்ணும்போது பாரு அவங்க அப்பனை அப்படியே உரிச்சு வச்சிட்ருக்கு பாரு, அப்பனுக்கு புள்ள
அது அந்த பாரம்பரியமாக வந்துட்டு அந்த ஜீன் கடத்தி கொண்டு வர்றது தான்.
அதுதான் வந்து டிஎன்ஏ ஆர்என்ஏங்கிறது வந்து பரம்பரையான நம்மளுடைய குணங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிற வேலைகளை செய்யக்கூடிய அணுக்கள், அதில் உள்ள அந்த அமிலங்கள், இதுதான் வந்து ஆர்என்ஏ டிஎன்ஏங்கிறது. இது எப்போ ஒர்க் பண்ணுது அப்படின்னு கேட்கும்போது, இப்போ உயிருள்ள பொருள்கள் அத்தனையுமே வந்து தன்னோட இனப்பெருக்கம் செய்கிறதுனா தாவரங்கள் உண்டு, விலங்குகள் பறவைகள் உண்டு, மனிதர்கள் உண்டு. அந்த உயிரினங்கள் எல்லாத்துக்குமே வந்து தன்னுடைய மரபணு அடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போகிறதில்ல. இதை கொண்டுட்டு போகிறது தான் வந்து இந்த டிஎன்ஏ ஆர்என்ஏங்கிறது. இந்த மரபணுக்கோட அந்த உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படின்னா, ஏணி இருக்கு இல்லையா, ஏணி அப்படியே முறுக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அதோட தோற்றம். அணுவே கண்ணுக்கு தெரியாது, அதில் வந்து மரபணுவை கடத்துறது. இது இனப்பெருக்கத்தின் போது வந்து ஒரு தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறைக்கு போகிறதா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி பேசுகிறது தான் வந்து டிஎன்ஏ அப்படிங்கிறது. இதுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு தொடர்பு வரும். உதாரணத்துக்கு என்னுடைய ஆசான் நெல்லை வசந்தன் ஐயா வந்து ஒரு 90 வாக்குகளில் வந்து இந்த கிரகங்களும் ஹார்மோன்களும்னு ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். இது வந்து ஒரு புகழ்பெற்ற யூனிவர்சிட்டியோட ஆய்வு கட்டுரைகளில் அது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்டுரை. அதில் வந்து அவர் தெளிவாக குறிப்பிட்டிருப்பார். அதை நீங்கள் கிளியராக படிச்சீங்கன்னா டிஎன்ஏ என்னன்னா, டிஎன்ஏ ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் இல்லையா. இப்போது 5ஆம் இடத்துல ஒரு ஜாதகத்தில் குரு இருந்தால், இப்போ வந்து ஒரு லக்கணத்துலேருந்து 5ஆம் இடத்துல குரு இருந்தால் அவருடைய ஜாதகத்தில் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த குருவோட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது இதுதான் மரபணு. இது ஜோதிடமும் மரபணுவும் எங்கே ஒத்து போகிறதுங்கிறதுக்காக நம்ம ஒரு விஷயத்தை சொல்கிறோம். அப்போ வந்து சில பேருக்கு வந்து கிட்டத்தட்ட 90% இது ஒத்து போகுது, சில பேருக்கு வந்து இது ஒத்து போகிறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம லக்னம் குறிக்கிறோமா, லக்னம் இந்த புள்ளியில் இருக்கா அந்த புள்ளி இருக்கா, பிறந்த நேரம் சரியான நேரமாக, இப்போ பிறந்த குழந்தை பிறக்கும் போதே தாயின் வயிற்றுலேருந்து வெளியில் வந்த நேரமாக, தொப்புள் கொடியை கட் பண்ண பிறகு அது சவுண்டு கொடுக்குத ஃபஸ்ட்டு குரல் அந்த நேரமாக, ஏன்னா அப்போ தான் முதல்ல இந்த சுவாசத்தை வந்து அது முதன் முதல்ல சுவாசிக்க போகுது. இப்படியெல்லாம் பல டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டயத்தை ஐடென்டி பண்ணால் தான் முடியும். ஆனாலும் சில எளிமையாக என்ன சொல்கிறாங்க, 5ஆம் இடத்துல ஒரு லக்கணத்தில் ஒரு ஜாதகத்துக்கு 5ஆம் இடத்துல குரு இருந்தால் அவங்களுக்கு பாரம்பரிய சிறப்புகள் தன்னால் கிடைக்கும், பாரம்பரியமான நோய்களும் வரும். அப்போது மரபணுங்கிறது ரெண்டும் கொண்டு வர்றது தானே, சிறப்புகளையும் கொண்டு வந்து சேர்க்கும், நோய்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த ஃபேமிலியோட தொடர்ச்சி அதில் it maybe plus or minus, அது கணக்கு இல்லை. அப்போ 5ஆம் இடத்து குருவுக்கு அந்த பண்பு இருக்குது. இதுதான் மரபணு ஜோதிடத்தோட முதல் பகுதி. அடுத்தது மரபணுக்களை பற்றி படிக்கிறாங்க இல்லையா, ஜெனட்டிக்ஸ். இந்த மரபணுவை பற்றி படிக்கணுன்னா உங்கள் ஜாதகத்தில் சூரியன், செவ்வாய், சனி இந்த 3 கிரகத்துக்கும் தொடர்பு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மரபணு சம்மந்தப்பட்ட படிப்பையோ ஆராய்ச்சியோ பண்ண முடியும். மரபணு ஜோதிடத்தை பற்றி பேசணும்னா உங்கள் ஜாதகத்தில் இந்த சூரியன் செவ்வாய் சனி காம்பினேஷன் இருக்கணும். இந்த சூரியன் செவ்வாய் சனி காம்பினேஷன் தான் மரபணு சம்மந்தப்பட்ட படிப்பை கொடுக்கறது, மரபணு சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சியை குறிக்கிறது, மரபணு சம்மந்தப்பட்ட ஜோதிடத்தை பார்க்குற திறன் நமக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் தீர்மானிக்கிறது இந்த 3 கிரகங்கள் தான். இதை தாண்டி வழக்கமாக சொல்லிக்கிட்டே வருவோம், ஜோதிடர்களுக்கு முதல் தகுதி வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த வாக்குஸ்தானம் வந்து 2ஆம் அதிபதி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அது 6ல் இருந்தாலும் அவுட்டு, 8ல் இருந்தாலும் அவுட்டு, 12ல் இருந்தாலும் அவுட்டு. ஆனால் இப்போது என்ன மரபணு ஜோதிடம்ங்கிற பேஸில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கிரகத்தோட தோஷம், இந்த கிரகத்தோட தோஷம், இந்த கிரகத்தோட தோஷம், இந்த தோஷம்தான் வந்து மரபணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மரபணுங்கிறது பாசிட்டிவ் உண்டு, நெகட்டிவ் உண்டு. இந்த மாதிரி பார்க்கும்போது தான் இந்த டிஎன்ஏ மேலேயே நமக்கு சந்தேகம் வருது. டிஎன்ஏ மேலே சந்தேகம் இல்லை, டிஎன்ஏ பேரை சொல்கிற ஜோதிடர்கள் மேலே நமக்கு சம்பந்தம் வருது. இதுக்கு தான் உதாரணத்துக்கு நான் சொல்கிறது வந்து 90 வாக்கில் நெல்லை வசந்தன் ஐயா எழுதின ஒரு ஆய்வு கட்டுரைகள், இது பனாரஸ் யூனிவர்சிட்டியில் செலக்ட் பண்ண கட்டுரை. இந்த கட்டுரை இது வந்து அவருடைய புத்தகங்களில் இப்போ தெளிவாக வந்திருக்கு. கிரகங்களும் ஹார்மோன்களும்னு எழுதியிருப்பார். இதை ஒழுங்காக படித்தாதே எது டிஎன்ஏ எது டிஎன்ஏ ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நாம் தெளிவாக வந்துடலாம். இப்போ இந்த காம்பினேஷன் இருக்கிறவங்க தான் டிஎன்ஏவை பற்றி பேச முடியும், டிஎன்ஏ ஜோதிடத்தை பற்றியும் பேச முடியும். டிஎன்ஏவை சொல்லி இதுக்கு இது தோஷம், இதுக்கு இந்த தோஷம், இதுக்கு இந்த தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய ஜாதகம் முழுக்க தோஷங்களால் நிரம்பி வழிஞ்சிருக்கு, வாக்குஸ்தானம் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தமே தவிர, அப்போ டிஎன்ஏ ஜோதிடத்தை பற்றி தெரிகிறவங்க இந்த காம்பினேஷனை முடிச்சுட்டு தான் மற்ற பாயிண்ட்டுக்கு போகணும்.
மருத்துவத்துக்கும் ஜோதிடத்திற்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் டிஎன்ஏ அதாவது மரபணு அதுக்கும் ஜோதிடத்திற்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்றதையும் தெளிவாக எங்களுக்கு புரிகிற வகையில் நீங்கள் சொன்னீங்க சார். இது நேயர்களுக்கும் புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிப்பா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் வேறொரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.